நீலச்சிகண்டியில் ஏறும் பிரான் எந்த நேரத்திலும் கோலக்குரத்தியுடன் வருவான். குருநாதன் சொன்ன சீலத்தை மெல்ல தெளிந்து அறிவார் சிவயோகிகளே. காலத்தை வென்று இருப்பார், மரிப்பார் வெறும் கர்மிகளே. நீலச்சிகண்டியில் ஏறும் பிரான் எந்த நேரத்திலும் கோலக்குரத்தியுடன் வருவான். குருநாதன் சொன்ன சீலத்தை மெல்ல தெளிந்து அறிவார் சிவயோகிகளே. காலத்தை வென்று இருப்பார், மரிப்பார் வெறும் கர்மிகளே. நீல நிற மயிலின் மயில் வாகனத்தின் மீது ஏறுகின்ற திரு முருகப்பெருமான் எந்த நேரத்திலும் அழகுமிக்க வள்ளி வள்ளியம்மையாருடன் அருள் புரிவதற்கு வருவார். மேலும் அடியேனின் குருமூர்த்தியாகிய எம்பெருமான் உபதேசித்த மெய்ப்பொருளின் தன்மையை மெல்ல தேர்ந்து தெளிந்து புரிந்து கொள்பவர்களாகிய சிவயோகிகள் சிவயோகிகள் மாத்திரமே காலத்தை கால தத்துவத்தை வென்று அதனை கடந்து காலாதீதராக இருப்பார்கள். வெறும் கர்மிகளோ காலத்துக்கு உட்பட்டு மாய்ந்து போவர்.
குரு அருணகிரிநாத சுவாமிக்கு ஜெய. வெற்றி வேல் முருகனுக்கு ஹரஹரோஹர. பிஞ்சுமதி சடாமுகுடப் பெருமானை பிரியாத வஞ்சி மவாள் தவத்தில் ஒரு பேடை மயிலுதவும் அஞ்சிரை வண்டுரைத்து வண்டுரைத்து விழும் அருவி மதம் குஞ்சர வெம்புகர் முகத்து குரிசில் அடி இணைத்தொழுவாம். விநாயகப் பெருமானுக்கு வணக்கம் கூறி இருபத்தாறாவது பாடலாகிய கந்தர் அலங்காரத்தை பார்க்கிறோம். அலங்காரம் என்பது பலவிதமான முற்றமொழி முழு முழு பூணுக்கு பூண் வேண்டா, யாரே அழகுக்கு அழகு செய்வார்னு சொல்லுவாங்க. பரிபூர்ண சந்திரமா சந்திரன் மாதிரி இருக்கிற முருகப்பெருமானுக்கு அழகா அழகுக்கு அழகு செய்யற முருகனுக்கு எங்கேருந்து அழகு பண்றது, அலங்காரம் பண்ண முடியும். அலங்காரம் வந்து அழகுக்காக பண்ணி கொள்றது. இந்த அலங்காரம் போட்டதுனாலே அலங்காரத்துக்கு முருகனால அழகு வருதான். அப்படி அருணகிரிநாதர் அனுபவிக்கிறார்.
முருகன் வந்து பரிபூர்ண அழகு, அவருக்கு ஒரு அலங்காரம் பண்ணி அழகு பார்க்கவே தேவையில்லை, அவரே அழகு. இந்த அலங்காரம் போட்டதுனால இந்த அலங்கார பொருள்களுக்கு முருகனால அழகு ஏற்படுறதாம். அந்த ரத்தனங்கள் எல்லாம் முருகனுடைய முகத்தை அதுல வாங்கிட்டு ஜொலிக்கிறதாம். சூரியன் பட்ட போது ரத்தனங்கள் ஒளிர்பட்டு தன்னுடைய க கதிர் கிரணங்களாலே தன்னுடைய நிறத்தை எல்லாம் காட்டுவது போல முருகப்பெருமானுடைய முகத்துக்கு மேலே கிரீடம் வச்சா அந்த கிரீடம் எல்லாம் இந்த முகத்தினால அழகு பெறுகிறது அப்படின்னு சொல்றாங்க. அப்படி அழகு வாய்ந்த அந்த முருகன் தானே அழகு. அப்படிப்பட்ட அழகு முருகன் ஒரு அழகான வள்ளியையும் கொண்டு அழகான மயிலில் மேல் ஏறி ஏறி வந்தா அந்த அழகு என்ன சொல்றது, வாய் பேசவே முடியாம நம் கண்கள் அடைந்து மனம் பரிபூர்ணமாக நிறைந்து விளங்கும் பரிபூர்ணமான பௌர்ணமி சந்திரனை நம்ம பார்க்கும் போதே ஆனந்தம் ஏற்படுகின்றது. அப்படி இருக்கிற கோடி பூர்ண சந்திரனாக கோடி சூரியனாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய அழகை என்னவென்று சொல்வது. அப்படிப்பட்ட இந்த பாடலை முருகன் வள்ளியோட நமக்கு வந்து காட்சி கொடுக்கிற பாடலை நினைக்கும் போதே புண்ணியம். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஒரு பாடலை அருணகிரிநாதர் நமக்காக அள்ளி கொடுத்திருக்கின்றார்னு என்ன சொன்னா மிகையாகாது. அந்த பண்டாசுரன் வந்து லலிதாம்பிகையோட சண்டை போட போறான். லலிதாம்பிகை வந்து பண்டாசுரனோட சண்டை போட போறான். அந்த சண்டை நடக்கிற சமயத்துல அவனுடைய கூட இருக்கிற ஆள்கள், தேவி மகாத்மியத்துல இது வருது, கூட இருக்கிற அவனுடைய தோழர்கள் அவன்கிட்ட சொல்றாராம், இப்ப அவன் வந்து பெரிய பராக்கிரமசாலி, உலகத்துல இருக்க எல்லா செல்வங்களையும் குபேரனுடைய செல்வங்களை எல்லாம் கொண்டு வந்து சேர்த்து வச்சிருக்கிறானா, அவன்கிட்ட இல்லாத ரத்தனங்களே கிடையாதான். அப்ப அவன் காட்டுறான், என்கிட்ட எவ்வளவு செல்வம் இருக்கு பாருன்னு கூட இருக்கிற சேனைகளுக்கெல்லாம் காட்டி கொடுக்குறானா, நீங்கள்லாம் இந்த செல்வத்தெல்லாம் எடுத்துக்கலாம், என் கூட வந்து போர் புரியுங்க அப்படின்னு. அவங்க போய் பார்த்துட்டு அம்பிகையினுடைய பராக்கிரமத்தை பார்த்துட்டு ஜெயிக்க முடியலன்னு வரா. அப்ப இவர் காட்டி கொடுக்க இவ்வளவு பொருள் இருக்கு உங்களுக்கு தரேன், போய் ஜெயிச்சுட்டு வாங்கன்னு சொல்ற. அப்போ அந்த மந்திரி சொல்றானா, இருக்க வேண்டிய ரத்தனங்கள் இத்தனை இருந்தும் சேர்க்க வேண்டிய ரத்தனம் ஸ்ரீ ரத்தனம் உனக்கு இல்லையேன்னு சொல்லிட்டானா. அப்ப மனைவி இல்லைங்கிற காரணத்தினால அவன் அப்புறமா தேவி ஆசைப்பட்டு பக்கத்துல போக தேவி அவனை வதைத்தாள். பண்டாசுரன் கதை அப்படியாது. அந்த இருக்க வேண்டிய ரத்தனங்களில் இத்தனை இருந்தும் சேர்க்க வேண்டிய ரத்தனங்களில் ஸ்ரீரத்தனம் உனக்கு இல்லையேன்னு சொன்னாங்க. அதனால ஸ்ரீராமா சொன்னால் பலன் இல்லை, சீதாராமா சொன்னா தான் பலன். அங்க நாராயணா சொன்னா பலன் இல்லை, லக்ஷ்மி நாராயணா சொன்னா தான் பலன். அதனால அந்த இறைவனோட சேர்ந்து அம்பிகை இருக்கிற காட்சி வந்து கிடைக்க முடியாத காட்சி. அதுல மயிலில் ஏறி வருவாங்க. அந்த மயிலானது எதுக்காக மயிலில் ஏறினா முருகன்? ஆன தனி மந்திர ரூப நிலை கொண்டது ஆடும் மயில் என்பது அரியேனே அருணகிரிநாதர் சொல்றாரு. மந்திர ரூபமாக இருக்கக்கூடிய அந்த பொருளிலே முருகப்பெருமான் ஏறி வந்தார்னா பிரணவாகாரத்துல முருகன் ஏறி வந்திருக்கிறான் என்பது பொருள். இன்னொன்னு என்ன தெரியுமா, முருகன் மயிலே நீலச்சிகண்டியில் ஏறும் பிரான் எந்த நேரத்திலும் கோலக்குரத்தியுடன் வருவான். அவன் எந்த நேரத்திலும் எதுக்காக சொன்னார்னா, நீ கண்ணை மூடி நினைச்சு முருகனை நினைச்ச சமயத்துல பக்தியால அவனுடைய திருவடியை நினைச்ச மாத்திரத்துல முருகப்பெருமான் வருவானா? ஏன்னா பக்திக்கு மெச்சாம முருகன் வரமாட்டான். உன் பக்தியினுடைய பரிபூர்ண நிலையை பார்த்து, அந்த யோக தத்துவத்தை பார்த்து, உன் சிவயோகி போல இருக்கிற தத்துவங்களை பார்த்து, ஒழுக்க சீலராய் இருக்கிற பார்த்து முருகப்பெருமான் வருவான். எப்படின்னா, நம்ம சொந்தக்காரால கூப்பிட்டா குடும்பத்தோட வாங்கன்னு கூப்பிடுறோம்ல கல்யாணத்துக்கு, அந்த மாதிரி தன்னுடைய பத்தினியோட பத்தினி சகிதமா வர்றார் முருகப்பெருமான். வள்ளி வள்ளி நாச்சியார மடியில வச்சுண்டு, அவ சாதாரண வள்ளி இல்ல, கோலக்குரத்தி, அழகு வாய்ந்தவள். மிக்க இந்த அழகான முருகனுக்கு ஒரு அசிங்கத்தை கல்யாணம் பண்ணி வைக்க முடியுமா? அந்த அழகுக்கு அழகு சேர்ப்பது போல முருகனுக்கு தகுந்தா போல அந்த வள்ளி, அந்த வள்ளிய இடையை பிடித்து கொண்டு மடியில வச்சு கொண்டு மயிலிலே ஏறி வருகின்ற முருகன் இந்த தோற்றத்தை நினைக்கும் போதே எல்லா பாபங்களும் ஓடி போகும். நீலச்சிகண்டியில் ஏறும் பிரான் எந்த நேரத்திலும் நமக்கு துக்கம் வரும்போதோ எந்த காரணம் வரும்போதோ இறைவனை நம்ம மனசால நினைக்கின்ற சமயத்திலே முருகப்பெருமான் வள்ளி நாயகியுடனே மயிலிலே ஓடோடி வருவான். அது நிச்சயம் என்பதை அருணகிரிநாதர் பார்த்த காரணத்தினாலே இங்கே இப்படி போட்டிருக்கிறார். நீலச்சிகண்டியில் ஏறும் பிரான் எந்த நேரத்திலும் கோலக்குரத்தியுடன் வருவான். குருநாதன் அவன் வந்து குருநாதன் யாருக்கெல்லாம் குருநாதன்? சிவபெருமானுக்கு குருநாதன், அகஸ்தியருக்கு குருநாதன், அருணகிரிநாதருக்கு குருநாதன். இந்த மூணு பேரை வேலா சரணம் சரணம் என என்மேல் வெகுளாமல் இனிமேலாயினும் கடைக்கண் பார் பருப்பத வேந்தன் மகள் பாலா குருமுனியார்க்கும் திருப்புகழ் பண்ணவர்க்கும் ஆலாலம் உண்டவர்க்கும் உபதேசித்த ஆண்டவன். அப்படி மூணு பேருக்கு உபதேசம் பண்ண குருநாதன் சொன்ன சீலத்தை அவன் என்ன சொன்னான்னா, ஒழுங்கான சீலம் வேணும்னு சொன்னா சீலமுலாவிய ஒழுங்கா சீலமா இருக்கிறவளுக்கு நல்ல சீலம் பரம பரமபூஷணம். எல்லா அலங்காரத்திலையுமே முக்கியமான அலங்காரம் என்னன்னு கேட்டா சீலம் பரமபூஷணம்னு சொல்றாங்க. சீலம் நல்ல ஒழுக்கமான சீலம் இருக்கிறவங்களை, நல்ல சீலம் வாய்ந்தவர்களை, சத்தியமா இருப்பவர்களை ஆண்டவன் விரும்பி அருகிலே வருகிறான் என்பது சாஸ்திரம். எந்த தெய்வமா இருக்கட்டும் கூட வந்து நிப்பா. முருகனை சொல்லும் போது ஏறுமையில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று, எல்லாரும் ஈஸ்வரோட ஞானமொழி பேசுவோம். ஒன்று ஒன்றும்பாங்க, ஒன்றே சொல்லணும். ஏறுமையில் ஏறி விளையாடும் முகம் ஒன்றே, ஈஸ்வரோட ஞான மொழி பேசும் முகம் ஒன்றே, கூறும் அடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே. தீர்த்த முகம்னா பழசாயிடுது, தீர்க்கும் முகம் ஒன்றே. இன்னைக்கும் அடியார்கள் வினையை முருகன் தீர்க்கிறான் என்பதனாலே கூறும் அடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே, மாறுபட சூரனை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்றே, ஆறு முகமான பொருள் நீ அருளல் வேண்டும். ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளை முருகப்பெருமான் பாடுகின்றார். முருகப்பெருமானை அருணகிரிநாதர் ஆவலுடன் பாடுகிறார். ஏறு மயில் ஏறின்னு சொல்றாங்களே, அந்த மயில் ஏறி விளையாடும் தின்கிரி சென்று விளையாடும் பிள்ளை சொன்னா அந்த மயில் ஏறி முருகன் வருகின்ற அழகே அழகு. அந்த மயிலானது முதல்ல தேவேந்திரன் தாராகண லோகத்துல போய் முருகனை சோதிக்கிறதுக்காக மயில் ரூபத்துல போய் பா பார்த்தானா, மயில் மேல ஏறி அட்டகாசம் பண்ணி அந்த மயிலை அழித்து தேவர்கள் அத்தனை பேரையும் அழித்து மறுபடியும் உயிர் கொடுத்தான் முருகப்பெருமான். நான் முதல் மயில் தேவன் தேவேந்திரன் இந்திரன் மயிலாக வந்தான். அதுக்கப்புறம் கடைசியில சூரபத்மாதிகளை அழித்த போது சூரன் மயிலாகவும் சூரபத்மனை மயிலும் சேவலுமாக எடுத்துக்கொண்டு சுவாமி சேவற்கொடியாகவும் மயில் வாகனமாகவும் வச்சுக் கொண்டார். அதனால முருகனுக்கு மயில் வாகனமாக அமைந்தது. அப்படிப்பட்ட நீலச்சிகண்டியில் ஏறும் பிரான் மயிலுக்கு தமிழ சிகண்டி கலாபம் செம்பொன் மயில் சிகி சென் தோகை பிறவி வாகனம் எப்படியோ செம்பொன் மயில்னு கூட அருணகிரிநாதர் மயிலை பாடியிருக்கிறார். அப்படி மந்திர ரூப நிலை கொண்டது ஆடு மயில் சொன்னாங்க. மயில் ஏறி தின்கிரி சிந்த விளையாடும் பிள்ளையாகியவன் அந்த இந்திரன் மயிலிலே ஏறி சூரனாகிய மயிலிலே ஏறி அங்க நமக்கு வந்து குருநாதனாக இருந்து நமக்கு உபதேச மந்திர பொருளாலே உன்னை நான் நினைந்து அருள் பெறுவேணும்னு அருணகிரிநாதர் கேட்கிறார். அதனால அவர் வந்து அந்த அருணகிரிநாதருக்கு அனுகிரகம் பண்பதற்காக மயிலிலே வந்து வள்ளியுடன் வந்து குருநாதனாக இருந்து அற்புத நிகழ்ச்சியை ஏற்படுத்தி ஞானத்தை அவருக்கு கொடுத்து என்ன பாடுன்னு சொன்னாங்க. அந்த அறிவை உபதேச மந்திர பொருளை நமக்கெல்லாம் அருணகிரிநாதர் அள்ளி கொடுக்கின்றார். அப்படி சீலமுலாவி சீலமுலாவியான்னு ஒரு பாட்டுல வாழும் மயில் மீது வந்து, எதுக்கு மயில் மீது முருகன் வரான்? வாழும் மயில் மீது வந்து தாழ்நிலைகள் தாழும் என்றன் மாவினை தீர அன்பு புரிவாய், என்னுடைய மாயவினை தீர அன்பு புரிவாய், என்னுடைய மாயங்களும் முக்குணமும் அழிய என்ன வந்து தீர இவைகள் தீர வந்து அன்பு புரிவாய களி கூறும் என்றனுக்கு மயிலேறி வந்து முக்தி கதியேற அன்பு வைத்து அருள்வாயே. எனக்கு நீ மயில் எதுக்கு வரணும்னா எனக்கு முக்தியை கொடுக்கறதுக்காக, கதி ஏற நல்ல கதி பெறுவதற்காக அன்பு கூர்ந்து அன்போடு வந்து எனக்கு அருள் புரிவாயன்னு அருணகிரிநாதர் முருகப்பெருமான் வேட்டுகிறார். அப்புறம் சிவபெருமானுக்கு சிவயோகிகள்னு இங்க ஒரு வார்த்தை சொன்னார் அருணகிரிநாதர். முக்கியமா பார்க்க வேண்டிய விஷயங்கள், நாமெல்லாம் சிவயோகிகளா? ஆமா, அனைத்து பேரும் சிவயோகிகள். ஏன்னா நமசிவாயக்கும் முருகனுக்கும் வித்தியாசம் இல்லை. நேரத்தை கூட உமா அம்மா பேசும்போது சிவன் பத்தி முருகனுக்கும் சிவனுக்கும் வித்தியாசம் இல்லைங்கிற ஸ்லோகத்தை சொன்னாங்க. அந்த அளவில ஓல மறைகள் அறைகின்ற ஒன்றது மேலே வெளியில் ஒளிரும் பரம்சுடர் ஓது சரியை கிரியை எவரும் புணர்ந்தவர் எவராலும் ஓத அரிய துரியம் கடந்தது போத அறுபது அரு சொரூபம் பிரபஞ்சமும் என் ஊனும் உயிரும் முழுதும் கலந்தது சிவயோகம். சால உடைய தவர்கள் சிவயோகிகள். அப்புறம் பக்குவ ஆசார லட்சண சாகாதி பட்சணமா மோன சிவயோகர். இந்த சிவயோகிகளுக்கு உணவு என்னன்னு கேட்டா நமசிவாயங்கிற மந்திரம். சும்மா சிவசிவான்னு கடந்தான்னு சொல்றாங்களே, அந்த நமசிவாய மந்திரத்தை சொல்லிட்டு தான் அவங்க சாப்பாடே அவங்களுக்கு நமசிவாயம் தான்.
பட்சணமாமோன்னு சிவயோகன். பக்தியில் ஆறாறு தத்துவ மேல் வீடு பற்று நிராதார நிலையாக அக்கணமே மாய துர்க்குணம். சீலம் சொல்றார் இல்லையா, அக்கணமே மாய துர்க்குணம் வேறாக அப்படியே ஞான உபதேசம் அக்கற வாய் பேசி சர்க்குரு நாதா உன் அற்புத சீர்பாதம் மறவேனேன்னு சொன்னாங்க. முருகப்பெருமான் வந்து ஞானோபதேசம் அருணகிரிநாதருக்கு சொன்னதை அவர் மறக்கவே இல்லை. அதை ஞாபகம் வச்சுட்டு முருகனுக்கு நன்றியை சொல்லுகிறார்கள். அப்படிப்பட்ட ஆன தனி மந்திர ரூப நிலை கொண்ட மயிலிலே முருகப்பெருமான் கோலக்குரத்தியுடன் வந்து காட்சியை கொடுத்து குருநாதராக இருந்து அவருக்கு நல்ல சீலத்தை கொடுத்து தியானத்தை கொடுத்து அந்த சீலத்தையும் தியானத்தையும் மெல்ல மெல்ல தெரிந்தவர்கள். ஒரே நாளைக்கு முருகான்னு சொல்லிட்டேன், நமசிவாய சொல்லிட்டேன், ஓடோடி வந்து சுவாமி பத்தினியோட காட்சி கொடுக்கணும்னா நடக்காத காரியம். தபம் கிடப்பாங்க, ஆயிரம் நாட்கள் தபம் கிடப்பாங்க, ஆயிரம் மந்திர ஜபம் பண்ணுவாங்க, ஜபத்துக்கு லட்சம் லட்ச ஜபம் பண்ணுவாங்க. அத்தனை ஜபம் பண்ணி முருகனை எப்பவுமே இரவு பகலற உன்னை நினைத்து ஆடி தொழுது பாடி வா அழுது தொழுது விழுந்து உன்னை எப்பவுமே உள்ளத்துல நினைக்கிற உண்மையான அன்பு தேவை. அந்த அன்பு இருக்கும்போது அவர்களுக்கு மெல்ல தெளிந்து தெளிவார். அப்படி இறைவன் யாரு என்பதை புரிந்து கொள்ளுவார்கள். வெறும் உபதேசத்துல புரிய முடியாது. அவருக்கு உபதேசம் பண்ணி விடல. அருணகிரிநாதர் பன்னிரண்டு ஆண்டுகள் முருகப்பெருமானுடைய உபதேசம் சும்மா இரு சொல்லற என்றாலுமே அம்மா பொருள் ஒன்றும் அறியவில்லையே, அதை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சடாட்சர எஞ்சரம் வரைந்து அங்கே திருவண்ணாமலை ஆகிய கமலாலயத்திலே அங்கே சடாட்சர எந்திரத்திலே அமர்ந்து இருந்து முருகப்பெருமானுடைய சரவண பாபா மந்திரத்தை ஜபம் செய்து பன்னிரண்டு ஆண்டுகள் தவம் இருந்து பின்னரே அருணகிரிநாதர் பா நீ வந்து வயலூருக்கு வா பாட என்று சொல்லவும் புறப்பட்டு போனதாக அருணகிரிநாதர் வாழ்க்கை வரலாறை அகப்பொருள் கருத்திலிருந்து எடுத்து போட்டிருக்கிறார்கள். அப்படி அந்த அருணகிரிநாதர் தவம் இருந்து தெல்ல தெளிந்தார். அப்படி இருந்தவர் சிவயோகிகளானார். அப்படிப்பட்ட சிவயோகி அருணகிரிநாதர். அந்த சிவயோகிக்கு அவர்கள் யாரு? அவரை மாதிரி யாரு யாரு இறைவனை வணங்குகின்றார்களோ, முருகப்பெருமானை அன்புடன் கூப்பிடுகிறார்களோ அவர்களுக்காக அவர்கள் காலத்தை வென்றிருப்பார்கள். யமபயம் கிடையாது. நேற்றைக்கு Ayappan அவர்கள் யமப்படுற வருது, துன்பம் வரும்போது எப்படி இருந்தது, பூகம்பம் வந்த போது எப்படி பயந்தாங்க, அந்த பயத்தை உடனே முருகன் மாற்றி வைக்கலையா? அந்த நிகழ்ச்சி வந்து எவ்வளவு உண்மையாக தெரிகிறது நமக்கு. அந்த அளவிலே அந்த துக்கம் வரும்போது, சங்கடம் வரும்போது இறைவன் காப்பாற்றும் போது தான் நமக்கு ஆண்டவனுடைய நிலை புரிகிறது. இறைவன் இருக்கிறான் என்பதை உணர முடிகிறது. அந்த உணர்ச்சி தேவை. அந்த உணர்ச்சியை அவர்கள் காலத்தை வென்றிருப்பார்கள். யம பயம் கிடையாது. காலத்தை காலத்தை வெல்லுதெல்லாம் கம்பம் பாடியிருக்கான், அன்னைக்கே பாடியிருக்கான், இன்னை வரைக்கும் கம்பரை போட்டுறோம். வில்லிபுத்திரார் பாடியிருக்கார், இன்ன வரைக்கும் சொல்றோம். வால்மீகி வசிஷ்டர் விஸ்வாமித்திரர் எல்லாம் பண்ணிருக்கிற ஸ்லோகங்கள் எல்லாம் இன்னமும் இருக்கு. அவர்கள்லாம் வாழ்கின்றார்கள், இறந்து போகல. நம்ம குருஜி சொல்லி கொடுத்துருக்கார், தினமும் நினைச்சுன்னு நாமெல்லாம் பாடுறது இல்லையா ராகவன் சாரு? அதே போல என்னன்னைக்கு அவர்கள் காலத்தை வென்று இருப்பார்கள். முருகப்பெருமான பாடினவர்கள் காலத்தை வென்றிருப்பார்கள், யமனை வென்றிருப்பார்கள். போன பாடலிலே யமனுக்கு சவால் கொடுத்தது பார்த்தோம். அனுகிரகத்தினாலே சவால் கொடுக்கிற அளவுக்கு திறமை இருந்தது. அதனுடைய தொடர்பாக இந்த பாடலையும் பாடியிருக்கிறார். காலத்தை வென்றிருப்பார். யாரு மறிச்சு போவாங்க? வெறும் கருமிகளை. காலையில இருந்து சாப்பிடுறது, வாழ்க்கையை பார்க்கறது, என் குடும்பத்தை மட்டும் நினைச்சுக்கிட்டு இருக்கிறது, சௌக்கியமா வாழ்வே, படுத்து தூங்குறது, இதை மட்டும் பண்ணிட்டு இருக்கிறவங்க கர்மிகள். நம்ம கர்மத்தை மட்டும் செய்யறது. அது என்ன கர்மா? பரந்த கர்மாவை மட்டும் முடிக்கிறது. அதை ஜனித்த காரியோபாதி ஒழித்து ஞானமாசார சிரத்தை யாகி யான் வேறு என் உடல் வேறாய் ஜகத்தில் யாவும் வேறாக நிகழ்ச்சியா மனோதீத சிவஸ்வரூபமா யோகி என ஆழ்வாய் அருணகிரிநாதர் அனித்தமான ஊன் நாளும் இருப்பதாகவே நாசி அடைத்து வாயு ஓடாத வகை சாதித்து அவத்திலே வாழ் மூலி புசித்து வாடும் ஆயாச அசட்டி யோகி ஆகாமல் மலமாயை ஒழித்து ஜனித்த காரியோபாதி ஒழித்து ஞானம் ஆசார சிரத்தையாகி யான் வேறு என் உடல் வேறாய் ஜெகத்தில் யாவும் வேறாக நிகழ்ச்சியா மனோதீத சிவஸ்வரூபமா யோகி என ஆழ்வாய்ன்னு கேட்டுண்டார். அப்படி சிவயோகிகளா இருந்தா காலத்தை வென்றிருப்பார்கள். வெறும் கர்மத்தை மட்டும் செஞ்சுட்டு இருக்கவங்க கர்மயோகிகள் மரிப்பார். வெறும் கர்மிகளை மரிப்பாதுன்னா தோல் தோல்விடுவதும் மரிப்பதுதான். காலத்தை வென்றிருப்பது வெற்றி, தோல்விடுவது மறு மறித்தல். அதனால இறைவனை பாடினவர்கள் வெற்றி அடைவார்கள், இறைவனை நினைக்காதவர்கள் மரித்து போவார்கள் என்பதை எடுத்து சொல்லியிருக்கிற சிறப்பான பாடல் மறுபடியும் பார்க்கலாம். நீலச்சிகண்டியில் ஏறும் பிரான் எந்த நேரத்திலும் கோலக்குரத்தியுடன் வருவான். குருநாதன் சொன்ன சீலத்தை மெல்லத் தெளிந்தவர் சிவயோகிகள் தெளிந்தவார் சிவயோகிகளே தெளிந்து அறிவார் சிவயோகிகளே காலத்தை வென்றிருப்பார் மரிப்பர் வெறும் கர்மிகளே. வெற்றிவேல் முருகன் கரோகரா.